என்னடா இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை மச்சான், அம்மா ஃபேனும் டியூப்லைட்டும் மாட்ட சொன்னாங்க, அதுதான் வந்தேன்.
டேய், அப்போ நீ எலக்ட்ரீஷியனா? ஐயோ, எதுக்குடா உனக்கு தேவையில்லாத வேலை? ஒழுங்கா அன்றைக்கே என் கூட வந்து படிச்சிருந்தா இன்றைக்கி ஒன்றா ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கலாம்ல. போடா டேய்.
சாரு படிச்சுட்டு வேலைக்கு போகிறோன்ற தெனாவட்டில் பேசுகிறீங்க போல். ச்சே, கூட படிக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறீங்க, பணத்தை முறையில் இப்போ ஒரு மாதிரி பேசுகிறீங்க. நம்ம கிளாஸ் பசங்கள்லாம் ஒரு சில பேர் செட்டிலு தான், நம்மலாம் எங்கே? சரி கஷ்டத்தில் இருக்கிறோமே, போயிட்டு ஏதாச்சும் வேலை இருக்கான்னு பாருங்கடா மச்சான்னு சொன்னால் மேலேயும் கீழே இலக்கரமாக பார்ப்பானுங்க. எங்கடா இவனுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுத்துட்டா மேலே ஏறி வந்துடணும் ஒரு பொறாமை. ஏன் உன்கிட்ட கேட்டேனே ஸ்டார்டிங்லேயே. ஒரு காலத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது என்னை கை கொடுத்து காப்பாற்றின தொழில் தான் இது. உனக்கு பரவாயில்ல, உங்கள் வீட்டில் உன்னை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்படியா மிடில் பிறந்துட்டோம்ல, என்னையும் நான் தான் பார்த்துக்கணும், எங்கள் குடும்பத்தையும் நான் தான் பார்த்துக்கணும். எலக்ட்ரீஷியன் வேலை இலக்காரம்னு நினைக்கிறேன் நீ. எங்கள் வேலை எவ்வளோ கஷ்டன்றது ஒரு நாள் கண்டிப்பாக உனக்கு புரியும். கரண்ட்டு கூட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். நிறைய முறை கரண்ட் ஷாக்கில் அடித்து தூக்கி போட்டிருக்கு. பட் இருந்தாலும் நாங்கள் திரும்ப அதே வேலையை போய் செய்வோம். ஏன்னா அந்த வேலை எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்படியே நானும் படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டேன்னா சந்தோஷப்படுவேன். அப்படியே அந்த வேலை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கேன், தைரியமாக வேலையை ரிசைன் பண்ணுவேன். ஏன்னா என்னை கை கொடுத்து காப்பாற்ற. ஆமாம், இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு, நீ ஊருக்கு வந்துட்ட. நாளைக்கு நீ வேலைக்கு போய் ஆகணும்ல?
ஆமாம் மச்சான், போகணும்.
நாளைக்கா நமக்கு ஹாலிடே, நம்ம ஊர் திருவிழா இல்லை, என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருப்பேன். வரட்டுமா? ஆமாம், ஸ்டார்டிங் ஏதோ ஒன்று சொன்னீங்க. ஆ, எதுக்கிட்ட வந்தால் எலக்ட்ரீஷியன் வேலையா? டேய், உங்கள் வீட்டில் ஃபேனும் பல்பும் ஓடுதுன்னா அது இந்த எலக்ட்ரீஷியன் தானே காரணம்.